ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? என்னென்னா, ஒரு அப்பாவுக்கு ரெண்டு பொண்ணுங்களாமா. ரெண்டு பொண்ணுங்களையும் வேறு வேறு ஊரில் கட்டி கொடுத்துட்டாங்களாமா. மூத்த பொண்ணு பார்க்க போகிறாங்களாமா. அப்போ அப்பா கேட்குறாரு, எப்படிம்மா இருக்கேன்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த பொண்ணு சொல்கிறாங்களாம், எங்கப்பா சந்தோஷமே இல்லைப்பா, மழை வந்தாதானப்பா எங்களுக்கு சந்தோஷம், வயல்லாம் செழிப்பாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்பா சரின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். மீண்டும் ரெண்டாவது பொண்ணுக்கிட்ட போனாராம். அப்போ வந்து அதே கொஸ்டின் தான் கேட்டிருக்காரு, எப்படிம்மா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுதான், எங்கப்பா நிம்மதியாகவே இருக்க முடியல, இந்த சனியை முடிச்ச மழை வேற வந்து நிம்மதியை கெடுக்குது, இந்த மழை வரனால எங்களுக்கு பானைகள்லாம் செய்யவே முடியல, எதுவுமே பண்ண முடியல, பானைகள்லாம் காய கூட மாட்டேங்குதுப்பா, எந்த வேலையும் செய்ய முடியலப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இந்த விஷயத்துலேருந்து நம்ம ஒரு விஷயத்த கற்றுக்கலாம். என்ன தெரியுங்களா? இந்த உலகத்தில் யாரையுமே எந்த விஷயத்துலையுமே திருப்திப்படுத்தவே முடியாது. இந்த ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு. ஒரு பிளாண்டி, அது மட்டும் இல்லாமல் சாக்லேட் டீ கேக்.